பாடுகளின் பாதையில் பரமன் இயேசுவின் நிலை பதினொன்று. மூன்று ஆணிகளுக்குள் மாபெரன் இயேசு. அகிலத்தை படைத்த ஆண்டவர் இங்கு மூன்று ஆணிகளுக்குள் முடக்கப்படுகின்றார். சுயநலத்தின் வெளிப்பாடு துரோகம். இருதயமில்லாத பச்சோந்தி மனிதர்களுக்கு நம் தேவன் பலியாகின்றார். ஊர் ஊராய் நடந்து சென்ற கால்கள் ஆணிகள் பதம் பார்க்கின்றது. குணம் கொடுத்த கைகள், சுகப்படுத்திய கைகள் இங்கே ஆணிகளால் பதப்படுத்தப்படுகின்றது. மூவர் கடவுள் மூன்று ஆணிகளுக்குள் அடக்கப்படுகின்றார். புதுமைகள் செய்த கைகள், களைத்து போன கால்கள் ஆணிகளுக்குள் பதமாக்கப்படுகின்றது பதமாக்கப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய வாழ்விலே அற்புதங்கள் செய்தார், அதிசயங்கள் செய்தார். ஊர் ஊரா நடந்து வேதத்தை வேதத்தை போதித்தார். அந்த மாபெரும் இயேசுவுக்கு நாங்கள் கொடுத்த பரிசு மூன்று ஆணிகள். எல்லோருக்கும் வாழ்வு கொடுத்தார், எல்லோருடைய வாழ்வையும் மாற்றினார். காதுகள் கேட்காதவருக்கு கேட்கச் செய்தார், பார்வையற்றவருக்கு பார்வை கொடுத்தார், இறந்தோரை உயிர்ப்பித்தார். இவ்வாறாக புண்ணியங்கள் செய்த செய்த இயேசுவுக்கு நாங்கள் ஆணிகளை பரிசாக கொடுக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இத்தனை புதுமைகள் செய்தார். அந்த மூன்று ஆணிகளிலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கீழே இறங்கி வர முடியும். ஆனால் தந்தையுடைய சித்த சித்தத்தை நிறைவேற்றுகின்ற தேவனாக அவர் இங்கே இருக்கின்றார். தன்னுடைய பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றுகின்ற மகனாக, தன் பிதாவுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து வாழ்கின்ற மகனாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கே செயல்படுகின்றார். ஆகவே எங்களுடைய வாழ்க்கையிலும் கீழ்ப்படிதல் என்ற புண்ணியத்தை நாங்கள் வளர்க்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சாவை ஏற்கும் அளவுக்கும் கீழ்ப்படிந்தார். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்களும் அந்த கீழ்ப்படிதல் என்ற புண்ணியத்தை வளர்க்கின்ற மக்களாக இருக்க இருக்க வேண்டும். பெரியோரை கனம் பண்ண வேண்டும், ஆசிரியர்களை கன கனம் பண்ண வேண்டும், பெரியோரை மதிக்க வேண்டும். இவ்வாறான பண்புகள் எங்களுடைய வாழ்க்கையில வளர்க்கப்பட வேண்டும் அன்பார்ந்த நெஞ்சங்களில். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் ஏற்று தன்னுடைய தந்தையுடைய சித்தத்தை நிறைவேற்றியது போல நாங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே இவ்வாறான கீழ்ப்படிதல் என்னும் புண்ணியங்களை ஒரு வாழ்க்கையிலே ஏற்றுக்கொண்டு வளர்த்து ஆண்டவருடைய அந்த ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகின்ற மக்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பதை இந்த நிலை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இயேசுவின் சிலுவை பெற்றெடுத்த வாழ்க்கை சம்பிரதாயங்களால் அழிந்து போகக்கூடாது. ஆகவே இந்த சிலுவை பாதை சம்பிரதாயமாக சடங்காக இல்லாமல் மாறாக என்னுடைய வாழ்வை மாற்றுகின்ற ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்கே தெளிவுபடுத்துகின்றார். அன்பு சகோதர சகோதரிகளே, கடைசி துளி இரத்தமும் உனக்காகத்தான் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்கே சிலுவையில் இருந்து சொல்லுகின்றார். கடைசி துளி இரத்தமும் உனக்காகத்தான் என்னுடைய மகனே மகளே என்று சொல்லி ஆண்டவர் இயேசு இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். நான் என்ன பரிசு ஆண்டவருக்கு கொடுக்க போகின்றேன்? என் வாழ்க்கையினூடாக நான் என்ன கைமாறு ஆண்டவருக்கு செய்ய போகின்றேன்? என்னுடைய வாழ்க்கையினூடாக நான் என்ன பரிசை ஆண்டவருக்கு கொடுக்க போகின்றேன் என்பதை சிந்தித்து பார்ப்போம். நீ நன்றாக வாழ்ந்தால், நேர்மையான வழியிலே வாழ்ந்தால், அதுதான் நாங்கள் ஆண்டவர் கொடுக்கின்ற பரிசாக மாறும் என்பதை இந்த நிலை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆகவே மூன்று ஆணிகளுக்குள் இயேசுனுடைய உடல், இயேசுனுடைய கைகால்கள் அடக்கப்படுகின்றது. அந்த மூன்று ஆணிகளைப் போல எங்களுடைய வாழ்வில் இருக்கின்ற அகங்காரங்கள், ஆணவங்கள் அழிந்து போக வேண்டும், அடக்கப்பட வேண்டும். உண்மையான கிறிஸ்துவனுடைய மகனாக மகளாக நாங்கள் மாற வேண்டும்.
ஏசப்பா, அவமான சின்னமாய் சிலுவையில் அறையுண்டு அதை புனித பொருளாக மாற்றினீங்க. அந்த திருச்சிலுவையின் மகிமையினால் வல்லமையினால் எமது நாட்டில் நிலவும் தீய சக்திகள் அழிந்தொழிய அருள் தாங்க. ஆமீன்.